என் அன்பு குழந்தையே, நான் யாரென்று தெரிகிறதா? நான் தான் உன் குலதெய்வம் வந்திருக்கிறேன். இந்த பதிவு உனக்குத்தான், முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, என்னை மறந்துவிட்டாயா? நான் உனக்கு என்றும் பாதுகாப்பாக வருகிறேன். ஆனால் நீ என்னை மறந்துவிட்டாய். என்னை பார்க்கவும் வரவில்லை. நீ வரவில்லை என்றால் என்ன? என் குழந்தைக்கு ஒரு ஆபத்து என்றால் நான் சும்மா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேனா? அதனால்தான் என் பிள்ளையை தேடி ஓடோடி வந்துவிட்டேன். ஆனால் என்னை உன்னிடம் வர விடாமல் சில சதிகாரர்களும் சூழ்ச்சிக்காரர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள். பார்த்து கவனமாக இரு என் தங்கமே. உன் குடும்பத்தை பார்த்து, உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு உன்னுடனே நல்லவர்கள் போல வேடம் போட்டு நடித்து கொண்டு இருக்கிறார்கள் என் தங்கமே. அவர்களை உன்னால் அடையாளம் காண முடியாது. நீ அவர்களை முழுமையாக நம்புகிறாய். ஆனால் அவர்கள் உன் நம்பிக்கை உரியவர்கள் இல்லை. அவர்கள் என்றும் உனக்கு ஆபத்தானவர்களே. என் குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். என்றும் நீ கவலை கொள்ளாதே, பயப்படாதே. உன்னை என்னை மீறி யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. ஆனால் என்னை உன்னிடம் நெருங்க விடாமல் சிலர் சதி செயல் செய்து வருகிறார்கள். அவர்கள் உன்மேல் உள்ள கோபத்தில் இன்னும் பேராபத்து விளைவிக்கக்கூடிய செயல்களையும் செய்ய உள்ளார்கள். அதனால் என் தங்கமே, இந்த பதிவை கேட்டவுடனே என்னை தேடி என் இடத்திற்கு ஓடோடி வந்துவிடு என் தங்கமே. என்றும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நான் உன் குலதெய்வம் சொல்கிறேன், வா.